ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது மகிழ்ச்சி. அமித்தீஸ்ட் கல் அணியும் போது நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்ன, இது இது இப்படி கடைபிடிக்கணும்னு ஒவ்வொரு இதுக்கும் ஒரு வழிமுறைகள், ஒரு ரெகுலேஷன்சஸ் உருவாக்கி வச்சுருக்காங்க, வழிமுறைகள். அந்த மாதிரி இதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. அமித்தீஸ்ட் என்பது நெகட்டிவிட்டியை நீக்கி பாசிட்டிவிட்டியை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புத கல். இதை அணிவதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. குறிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது, குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, இந்த இறந்தவங்க வீட்டுக்கு போகக்கூடாது, இந்த அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது அப்படி இல்லை. ஏன்னா இது வந்து எதிர்மறையை தடுக்கக்கூடியது. இப்போ நம்ம எதிர்மறையான இடங்களுக்கு போகிறச்ச அதை தடுப்பதற்கு தான் இது பயன்படுதே ஒழிய கண்டிப்பாக இது கொண்டு போகணும் நேரம். அதனால் அங்கே போய் இதை கொண்டு போகக்கூடாது, இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்வது தவறானது. கண்டிப்பாக எல்லா இடத்துக்குமே நமக்கு போகும்போது பயன்படுத்தலாம். இந்த அமித்தீஸ்ட் கல்லை டாலராகவோ பிரேஸ்லெட்டாவோ அணியலாம். ஒருவேளை நீங்கள் பிரேஸ்லெட்டாக அணிஞ்சிங்கன்னா ஆண்களாக இருந்தால் வலது கையிலையும் பெண்களாக இருந்தால் இடது கையிலையும் அணிவது நன்மையை தரும். இந்த அமித்தீஸ்ட் டாலர் வந்து நெஞ்சு குழியில், இந்த நெஞ்சில் அந்த குழியில் படுற மாதிரி நெஞ்சில் படுற மாதிரி அணிவது நல்லது. இந்த அமித்தீஸ்ட் கல் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாகவும் பயன்படுத்துவது நல்லது. பர்ஸ்லையோ அல்லது பீரோலையோ ஒரு ஷோகேஸ் பொருளாவோ அமித்தீஸ்ட் கல்லாலே மரம் மாதிரியே செஞ்சு அமித்தீஸ்ட் ட்ரீ அப்படின்னு நிறைய வச்சுருக்காங்க. அது வந்து இந்த டிவி மேலே, ஷோகேஸில், ஹாலில் இப்படி வைக்கிறாங்க. வைக்கும்போது என்ன ஆகும்னா அங்கே இருக்கக்கூடிய துர்சக்திகள், துர் தேவதைகள் விலகி பாசிட்டிவிட்டி ஏற்படும். யாராவது அந்த ரூமுக்கு வந்தாலோ வெளியாளுக்கு வந்தாலோ அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நேர்மறையான எண்ணங்கள் அந்த ரூமில் படியாமல் இருக்கும். அது ரொம்ப சிறப்பானது. இதுக்கு எந்த ஒரு ரூலோ இது கட்டுப்பாடோ கிடையாது. இவங்க தான் வைக்கணும், வச்சா இப்படிலாம் கடைபிடிக்கணும், இப்படி இருக்கணும் அப்படி எந்த ஒரு இதுவும் இல்லை. அனைவரும் பயன்படுத்தலாம். அமித்தீஸ்ட் எல்லோருமே வைக்கலாம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் அமித்தீஸ்டுகள், அதாவது செவ்வந்திக்கல் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு தபால்லையோ கொரியர்லையோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இல்லை நேரில் நீங்கள் வந்து வாங்கினாலும் எங்களோட அலுவலகத்தில் வந்து நேரில் வாங்கலாம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை எல்லோரும் பார்த்து பலன் பெறுவதற்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.